அதே மாதிரி கார்த்தி மேலே அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நான் பல பேர்கிட்ட பேசினேன். கார்த்தி மேலே அவருடைய ஒர்க்கு நேச்சர்
அவங்களுக்கு தெரியாதுங்க. அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, எடுத்தாங்க கொண்டாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அவங்க எடுத்தாங்களா கொண்டாங்களா நான் சொல்ல வரல. ஆனால் அவங்க மேலே தான் பழி வரும்.
அவங்க கூட
யாரோ கூட வச்சுக்கிட்டு இருந்தவங்க எடுத்தாங்க, எடுத்திருப்பாங்க, இருக்கலாம். ஆனால் இவங்க தான் முன்னாடி சிக்னேச்சரிஸ் இவங்க தானே
இல்லை, நீங்கள் சொல்கிறது நடிகர் சங்கத்துக்கு வந்த பணத்தை அவங்க எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. எடுத்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம்.
எடுத்திருக்காங்க.
பட் அந்த பணம் வர்றதுக்கான திட்டமே அவங்களுக்கு தானே.
ஐயய்யா, இது என்னங்க திட்டம்? திட்டம் இதே திட்டம் தான் நாங்களும் போட்டோம்.
ம்
அதை வந்தது கடனை திக்கலையா?
ம்
அன்னைக்கு விலைவாசிக்கு அந்த பணம், இன்னைக்கு விலைவாசிக்கு இந்த பணம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் எல்லாருக்குமே ரஜினி சாரையும் கமலையும் ஹெலிகாப்டரில் கொண்டாந்து இறக்குனாங்க மலேசியாவில்.
ம்
அதுக்கு ஏதோ 40-50 லட்சம் ரூபான்னு செலவு போட்டிருக்காங்க. ஏங்க எடுக்க போகிறது பிச்சை, இது ஏன் செலவு? கேட்டதுக்கு இல்லை இல்லை அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. அந்த ஸ்பான்சர்கிட்ட காலை பிடிச்சி கேட்டுக்கிட்டு எனக்கு ஒரு 20 லட்ச ரூபா கொடுறான்னு சொல்ல வேண்டியது என்ன? இந்த செலவாக இருக்காதுல்ல.
அது
அது ஹோட்டல் செலவு, டிஸ்கஷனு. நாங்களும் தான் இருந்தோம். கடனை திக்கும் போது விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் சரத்குமார் செக்ரட்டரியாக இருக்கும்போது கடனை தித்தோம். எந்த ஹோட்டலில் ரூமை போட்டோம். இதே நடிகங்க இந்த பீத்த கட்டடத்தில் உட்காந்துட்டு தானே பேசுனது, கொண்டது, டான்ஸ் ஆடினது, கொண்டது எல்லாமே.
ம்
நீங்கள் போய் விட்டு ஒரு ஹோட்டலில் தங்கிக்கிட்டு 3 கோடி 4 கோடி செலவு பண்ணுறதுக்கா?
தலைமுறை இடைவெளின்னு ஒன்று இருக்குல்ல.
அது தலைமுறை இடைவெளின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் தவறு தவறு தானே.
ம்
எந்த தலைமுறையாக இருந்தால் என்ன, தவறு தவறு தான். அதெல்லாம் கேட்கப்படும். இதெல்லாம் இவங்க வந்து விளக்கம் சொல்லலை.
ம்
என் கும்பலை பற்றி எனக்கு தெரியாதா? நடிகர் சங்கம் கூட்டத்தை பற்றி அவங்க இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க.
ம் அதே மாதிரி அந்த கட்டடத்தில் ஒரு பகுதி வந்து நாடக கலைஞருக்கு அனுமதி இல்லைங்கிற மாதிரி பேச்சு இருக்குது. அதாவது ஒரு ஜிம்மு பாஷன்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு செய்தியாக இருக்குது.
ம் இல்லை, அதில் ஒரு போர்ஷன் வந்து ஜிம்மு அண்ட் பாஷ் இதுவாக பண்ணுறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், மொத்த காம்பவுண்டுக்குள்ளேயே உள்ளே சேர்க்க போகிறதில்ல.
யார் நாடக நடிகர் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அழுக்கு வேட்டிக்காரனை உள்ளே அலோவ் பண்ண மாட்டான்.
ம் இல்லை.
நாடகக்காரனுக்கு தோதான ஒரே ஒருத்தர் ராதாரவி தான். ஆனால் இந்த நன்றி இல்லாத கூட்டத்துக்கு நடுவில் நம்ம போய் திருப்பி நிற்கணுமான்றது. ஏன்னா என் வீட்டில் என் சம்சாரம்லாம் பால் வச்சு சத்தியம் வாங்கிட்டாங்க, போகவே கூடாது நடிகர் சங்கம் பக்கம்னு.
ஐயோ,
அதனால் அது 30 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம்ல.
வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ண முடியும். ம்
பட் நிற்கிறேனா இல்லையான்னு இன்னும் டிசைட் பண்ணல. ஃபோர்த்து தானே அவங்களுக்கு இது நாமினேஷன்.
இல்லை, நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறது வேறு ஆங்கிளில் கூட சொல்லலாம். நீங்கள் அந்த பொறுப்பில் இருந்த வரைக்கும் படங்கள் பண்ண படங்களோட பொறுப்பில் இல்லாத போது நீங்கள் பண்ண படங்கள்லாம் விதவிதமாக பல வகையாகவும், முக்கியமாக இளைஞர்கள் வந்து
ஆமாம் இல்லைங்க, அது எப்பவுமே அந்த பீக்கில் இருக்கும்போது அப்போ கூப்பிட்டாங்க.
ம்
நானாக வில்லன் நடிகர்ன்றது ஒரு சில பெரிய நடிகர்களுக்கு ஒரு வில்லன் நடிகரை போய் நம்ம தலைவர் கூப்பிட்றதான ஒரு எண்ணம் வந்தது. எவன் கொண்டாந்தானோ அவனே ஒரு என்ன வில்லன் நடிகரை போய் நம்ம போய் தலை தூக்கி ஆடுறதான்னு ஒரு யோசனை. அதனால் ஏதோ ஒன்று கொலபுரம். இதெல்லாம் ஒரு 20 வருஷமாக அவர் ட்ரை பண்ணார்.
ம்
கடைசியில் தோல்வியை தான் பார்த்துக்கிட்டே இருந்தார்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் அரசியலில் வந்து ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் இல்லாமல் ஒரு பேலன்ஸாக இப்போ நடிகர் சங்கம் மாதிரி என்ன பண்ணலான்னு யோசனையில் இருக்கீங்க. பட் அரசியலில் இருக்கிறது வந்து நடிகர் சங்கத்துக்கு பலமா?
தமிழ்நாடை பொறுத்த அளவில் எப்பயுமே அரசியலில் இருக்கிறது பலம், தமிழ்நாடை பொறுத்தளவு. மற்ற ஊர்லலாம் அது கிடையாது.
ம்
சினிமா வேறு, அது வேறுன்னு இருக்குது. பட் இங்கே வந்து ஒன்றிடுச்சு, எல்லாமே ஒன்றாயிடுச்சு.
ம்
அதனால் சினிமாவில் இருந்த அரசியல் அப்படின்றது, அரசியல் இருக்கிறது நல்லது.
ம்.
ஓட்டு சில டைமில் போடுறவங்க கூட இல்லைப்பா அவர் ரூலிங் பார்ட்டி சேர்ந்தவர் ஏதாவது உதவி உதவி கேட்பாருன்னு சொல்லி கூட போடுறாங்க, எனக்கு தெரியும்.